வணக்கம். இன்றைய முத்திரை மிருகி முத்திரை. அதாவது இந்த மிருகி முத்திரையை தான் நம்ம வந்து மான் முத்திரை அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த மான் முத்திரை என்கிற இந்த மிருகி முத்திரையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பாடியில் உள்ள சக்கரங்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மிருகி முத்திரை செய்வதால் நம்ம பாடியில் உள்ள சக்கரங்கள் எதை எதை தூண்டப்பட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஹோல் பாடிக்குமே வந்து பயன்களை பெறலாம். ஸோ இதில் முக்கியமான சக்கரங்கள் என்னென்ன கொடுத்துருக்கு பார்க்கலாம். Crown chakra, brow chakra, throat chakra, heart chakra, navel chakra, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்ரல் சக்கரா, ஃபைனலாக ரூட் சக்கரா. ஸோ இத்தனை சக்கரை, ஏழு சக்கரங்களையுமே இந்த மிருகி முத்திரை செய்வதனால எல்லாமே தூண்டப்படுறதுனால அனைத்து விதமான பயன்களையுமே நம்ம பெறலாம். ஸோ இந்த முத்திரையை செய்கிறதால என்னென்ன மெயின் பிரச்சனைகள் தீர்க்கிறது பார்த்திங்கன்னா, கோபம் மஸ்ட்டு குறையுது, டென்ஷன் இல்லாமல் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே குறைஞ்சாலே நமக்கு மனசில் என்ன பண்ணும், ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதை வந்து எங்கெங்கே நான் சொன்னேன், ஹோல் பாடி ஃபுல்லாகவே நமக்கு பயன் தருதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் வயிற்று பகுதியில் வச்சு செய்யும்போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரக சக்கரம் தூண்டப்படுறதால பல பயன்கள் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ நெஞ்சுக்கு நேராக வச்சு பா இந்த முத்திரையை செய்யும்போது அநாகதம், விசுத்தி சக்கரங்களும், நெற்றிக்கு நேராக வச்சு செய்யும்போது ஆக்ஸா சக்கரம், தலைக்கு மேலே வச்சு சேர்க்கும்போது சகஸ்கரா சக்கரமும் தூண்டப்படுது. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான பலன்களையும் நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதன் காரணமாக தான் நமக்கு கோபம் குறைஞ்சி, டென்ஷன் குறைஞ்சி மனசில் ஒரு அமைதியை ஏற்படுத்துது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எப்போ பாரு ம எதிர்மறை எண்ணங்களாக தோணும், ஏதாவது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், தற்கொலை எண்ணம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக போக்கக்கூடிய ஒரு முத்திரையாக தான் இந்த மிருகி முத்திரை இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்ல நினைவாற்றல் ஏற்படும். இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவோம், சளியால் ஏற்படும் தலைவலி, மெயினாக பார்த்திங்கன்னா பல்வலிக்கு ரொம்ப மிகச்சிறந்த முத்திரை மிருகி முத்திரைன்னு சொல்லலாம், சக்தி வாய்ந்த முத்திரைன்னு சொல்லலாம். ஸோ இதை எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம வந்து செஞ்சே காமிச்சிருக்கோம். ஸோ இதை எப்போ செய்யலாம், எவ்வளோ நேரம் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். காலை, மாலை, ஈவினிங் ரெண்டு வேளையும் நம்ம வந்து செய்யலாம். காலையில் ஒரு பத்து நிமிஷம் செய்கிறேன்னா ஈவினிங்கும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் செய்யலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா சாப்பிடாம செய்கிறது, எல்லா முத்திரையுமே சாப்பிடாம செய்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஸோ சாப்பிட்டுட்டு தான் செய்யணும் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு நாற்பது நிமிஷம் செய்வது கடினம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பத்து டு பதினஞ்சு இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் இதை ஒரு மாதம் கண்டினியூஸாக செய்யும்போது நல்ல ஒரு பயனை வந்து கொடுக்கக்கூடியதாக இந்த முத்திரை வந்து இருக்குது.
ஸோ நம்ம ஒற்றை தலைவலியை பற்றி சொன்னோம், மலச்சிக்கலை பற்றி சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீர்க்கோவை பிரச்சனையினால், அதாவது தன் மண்டையில் வந்து தண்ணி கோத்துக்கிட்டதால் நமக்கு தலைவலி, ஒற்றை தலைவலிலாம் வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையுமே இந்த முத்திரை செய்வதனால நமக்கு சரி செய்யுது. ஸோ இந்த எந்தெந்த பஞ்ச பூதங்களோட இந்த முத்திரைகள் வந்து கனெக்ட் ஆகுது, அதாவது இந்த மிருகி முத்திரை கனெக்ட் ஆகுது, எந்தெந்த விரல்களோடு கனெக்ட் ஆகுது அப்படின்றத நம்ம இந்த பேஜில் கொடுத்துருக்கோம். அதாவது பெருவிரல் வந்து நெருப்பையும், நடுவிரல் ஆகாயத்தையும், மோதிர விரல் வந்து நிலத்தையும் குறிக்குது. ஸோ இந்த மூன்று விரல்களை நம்ம இணைத்து தான் இந்த மிருகி முத்திரையை செய்ய போகிறோம். ஸோ பஞ்சபூதங்கள் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்கள் ஆகாயம் வந்து தான் வந்து நம்மளுடைய மனதை குறிக்குது, அதாவது மனதில் உள்ள உணர்வுகளை வந்து குறிக்கிறது. ஸோ அடுத்து வந்து நம்ம அதனுடைய பரு உடலை ஆளும் பூதம் வந்து நிலம் சொல்லலாம். ஸோ அனைத்தையுமே சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரு பூதம் தான் நெருப்பு. ஸோ இந்த மாதிரி நெருப்பு, ஆகாயம், நிலத்தை மூன்றும் ஒன்றாக சேர்த்து தான் நம்ம இந்த மிருகி முத்திரையை செய்யறதால நமது மனதில் ஏற்படக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்களை வந்து அழிக்கக்கூடிய ஒரு முத்திரையாக தான் இந்த மிருகி முத்திரை இருக்குது. ஸோ இந்த கையில் நம்ம இந்த மாதிரி மூன்று விரல்களையும் அழுத்தி செய்யும்போது அந்த லுக்கிங் பார்த்திங்கன்னா, அந்த போஸ்டர் பார்த்திங்கன்னா மான் மாதிரி இருக்கும். அதனால தான் இதை மான் முத்திரை என்ற பெயரும் வந்து இதுக்கு வந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இதை எப்படி செய்கிறதுன்னு கொடுத்துருக்கோம். அதாவது கட்டை விரல் நுனியை வந்து மோதிர விரல் மற்றும் நடுவிரலுடைய முதல் ரேகை இருக்கும் பாருங்கள், அந்த கோடு, அதுக்கு மேலே டச் பண்ணி அழுத்தி செய்யணும். ரொம்ப அழுத்த வேண்டாம், ஒரு லைட் டச்சிங் கொடுத்தா போதும். மற்ற இரண்டு விரல்கள், அதாவது முதல் விரலையும் சுண்டு விரலையும் நீட்டி இருக்கணும். உள்ளங்கை பார்த்தீங்கன்னா மேலே நோக்கி இருக்கணும். தொடைக்கு மேலே வச்சு நம்ம இந்த முத்திரையை ரெண்டு கைகளாலுமே செய்யணும். நார்மலாக ஒரு சுகாசனம் போஸ்டரில் உட்காந்து இதை நம்ம செய்யலாம். நாற்காலியிலும் உட்காந்து செய்யலாம். அப்படி இல்லாட்டி நம்ம தரையில் உட்காந்தும் ஒரு மேட் போட்டும் செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். முன்ன சொன்ன மாதிரி முதல் விரலையும் இந்த சுண்டு விரலும் நீட்டி இருக்குது பாருங்கள். இப்போ நடுவிரலும் மோதிர விரலுடைய முதல் ரேகை காட்டுறோம் பாருங்கள். அந்த ரேகையில் இந்த கட்டை விரலுடைய நுனி வந்து டச் பண்ணி
இருக்கணும். நீங்களுமே இந்த முத்திரையை செஞ்சு பயன்பெறுங்க. ஸோ இந்த முத்திரையை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த முத்திரையை செய்வதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குது என்பதை உங்கள் அனுபவம் மூலமாக எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. நன்றி, வணக்கம்.